மாறிவரும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள பூமியை பசுமையாக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் மரக்கன்றுகளை நட வேண்டும் என ஆன்மீகச் செம்மல் ஸ்ரீ சிவ சத்தியபாபு தெரிவித்துள்ளார். திருமுல்லைவாயில் பகுதியில் சிறந்த சிவனடியார்களில் ஒருவரும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவார பணி நிர்வாக தலைவருமான ஆன்மீகச் செம்மல் ஸ்ரீ சிவ சத்தியபாபு அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அருள்மிகு மன்னாதி ஈஸ்வரர் உடனுறை பச்சையம்மன் கோயிலில் தொடங்கிய அவரது பிறந்தநாள் ஊர்வலம் அவரது இல்லத்தில் ஏராளமான சிவனடியார்கள் புடைசூழ சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தனது பிறந்த நாளில் வாழ்த்து கூற வந்த சிவனடியார்கள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அருளாசி கூறிய ஆன்மீக செம்மல் ஸ்ரீ சிவ சத்யபாபு, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருச்சிற்றம்பலம் என்று தொடங்கி மாறிவரும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள பூமியை பசுமையாக்க வேண்டும், அதற்கு நாம் அனைவரும் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமை என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உறவினர்கள், சிவனடியார்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் அவருக்கு கேக் ஊட்டி தங்களது பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்தனர். அவர்களுக்கு ஆன்மீக செம்மல் சிவ சத்தியபாபு மரக்கன்றுகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். சிவ சத்தியபாபு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவார பணி சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் செடிகள் மற்றும் இலவச உணவு வழங்கப்பட்டது.
இப்போ என்னுடைய பிறந்தநாளுக்கு ஒவ்வொரு தடவை பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்னதாக gift கொடுப்பேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா மரக்கன்று வைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய நண்பர் சொன்னார், ராஜா சொன்னார், நீங்கள் மரக்கன்று வைங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மரக்கன்று வைக்கும்போது அது ஞாபகார்த்தமாக இருக்கும். ஏன்னா அது வந்து மரமாக இருந்ததுனாக்கா காலாகாலத்தில் இருக்கும், செடியாக இருந்தாக்கா நம்மளுக்கு அன்றாடம் உபயோகப்படுத்தும் பூக்கள்லாம் கொடுக்கும். அதனால் நீங்கள் கூட ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி வைக்கிறதா இருந்தால் நிகழ்ச்சிக்கு மரக்கன்று கொடுங்க, செடிகள் கொடுங்க. அது வந்து நம்மளுக்கு காலகாலத்தில் இருக்கும். இப்போ கல்யாணமாக இருந்தாலும் சரி, பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, ஒரு கர்ப்பப்பிரசம் பண்ணாலும் சரி, மரக்கன்றுகள் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. இப்போ இங்கே இருக்கு பாருங்கள், அந்த மகத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா சுகருக்கு வந்து அந்த இலை, ஒரு இலையை வந்து 7 நாள் கிள்ளி கிள்ளி சாப்பிட்டாக்கா சுகர் அப்படியே லோ ஆகுமா. அது மாதிரி கீரை இது. அது மாதிரி எல்லா விதமான இதுவும் வந்து நமக்கு மூலிகைகள் இருக்குது.